ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. பத்மம் தாமரை, பத்மநாபன் பகவான், படம் பட்டாம் துணி, பட்டம் பல்கலைக்கழகம் அளிக்கும் பட்டம் காற்றாடி, பட்டர் அர்ச்சகர், பண்டு முன்பு, பல்லாண்டு பல வருடங்கள், பராண்ணம் அயலார் வீட்டில் உண்ணுதல், பற்று ஆசை, பிரக்ஷாலனம் அலம்புதல், பாடசாலை பள்ளிக்கூடம், பாசம் அன்பு, பாவம் தீவினை, பாஞ்சஜன்யம் பகவானின் இடக்கையில் இருக்கும் சங்கு, பாணிகிரகணம் கைப்பிடித்தல். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.